السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, அந்நபஉல் அளீம் நதராத்துன் ஜதீதா ஃபில் குர்ஆன் கரீம் என்ற முஹம்மது அப்துல்லா திராஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய நூலின் தமிழ் விவரணத்தை நாங்கள் பார்த்து வருகின்றோம். இறுதியாக நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பார்த்தோம். அல் குர்ஆன் ஏன் நபியருடைய வார்த்தை அல்ல, மனித சக்திக்கு அப்பாலிருந்து வரக்கூடிய ஒரு இறைவனுடைய வார்த்தை என்பதற்கான ஆதாரத்தின் வரிசையிலே முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் பார்த்தோம். முதலாவது விடயம், அல் குர்ஆனில் இருக்கக்கூடிய வரலாற்று தகவல்கள் ஒரு நாளும் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும், புத்தி கூர்மையானவராக இருந்தாலும், ஊகத்திறமை உள்ளவராக இருந்தாலும் வரலாற்று தகவல்களை ஒரு நாளும் ஒருவராலும் ஆய்வு செய்து கூற முடியாது. அந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், அல்லது வாழ்ந்தவர்களிடமிருந்து கேட்டிருக்க வேண்டும், அல்லது படித்திருக்க வேண்டும். அல் குர்ஆனிலே காணப்படக்கூடிய தகவல்கள் அப்படி சாதாரண மக்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய தகவல் அல்ல. மிகவும் நுணுக்கமான துல்லியமான இலக்கங்கள் கூட வித்தியாசப்படாத அளவுக்கு மிக நுணுக்கமான தகவல்களை அல் குர்ஆன் உள்ளடக்கி இருக்கிறது. இந்த வரலாற்று செய்தியை நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக இரண்டாவது விடயம்தான், அல் குர்ஆனிலே வரலாற்று தகவல் அல்லாத ஏனைய தகவல்கள் நபியருடைய அறிவினால் அவர்கள் அடைந்து கொண்ட விடயமாக இருக்கலாமா, அவர்களுடைய திறமையினால் அவர்கள் கற்றுக்கொண்ட விடயமாக இருக்கலாமா என்று பார்த்தால் அதுவும் இருப்பதற்கு சாத்தியமற்றது. ஏனென்றால் அல் குர்ஆனில் காணப்படக்கூடிய மார்க்க ரீதியான விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அது மேலோட்டமான சில மார்க்க விடயங்களை மாத்திரம் பேசவில்லை, மிக மிக நுணுக்கமான விடயங்களை கூட பேசியிருக்கிறது. சுவனத்திற்கு எத்தனை வாயில்கள் இருக்கின்றன, அதனுடைய இன்பங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது, நரகத்தினுடைய நரகத்திற்கு எத்தனை வாயில்கள் இருக்கின்றன, அதனை காவல் காக்கக்கூடிய காவலாளிகள் எத்தனை வானவர்கள் என்ற நுணுக்கமான விடயங்களை எல்லாம் மிக திட்ட தெளிவாக அல் குர்ஆன் பேசியிருக்கிறது. எனவே இது ஒரு மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது விடயம்தான் அல் குர்ஆனில் காணப்படக்கூடிய தீர்க்க தரிசனங்கள், எதிர்வு கூறல்கள். அந்த எதிர்வு கூறல்களை நாங்கள் பார்த்தால் அல் குர்ஆன் கூறக்கூடிய எதிர்வு கூறல்கள் அதனை மூன்று வகையாக நாங்கள் பிரிக்க முடியும். ஒன்று, இஸ்லாத்தை பற்றிய எதிர்வு கூறல், இஸ்லாம் உடைய எதிர்காலம் எப்படி காணப்படும் என்பது. அடுத்தது அந்த இஸ்லாத்தின் வேதம், அதனுடைய எதிர்காலம் எப்படி காணப்படும். அதே போல நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன நடக்கும், அவர்களுக்கு என்ன நடக்கும் என்பது போன்ற சில விடயங்களை அல் குர்ஆன் பேசுகின்றது.
அடுத்ததாக முஸ்லிம்களை பற்றியும் முஸ்லிம் அல்லாதவர்களை காபிர்களை பற்றியும் அல் குர்ஆன் பேசுகின்றது. அவர்களுடைய எதிர்காலம் எப்படி அமையும். அதிலே நாங்கள் சென்ற வகுப்பிலே நாங்கள் இஸ்லாத்தின் எதிர்காலம் எப்படி அமையும் என்பதை அல் குர்ஆன் மிக திட்ட தெளிவாக உறுதியாக கூறியிருக்கிறது. எதிர்கூறல்கள் என்பதை பொறுத்தவரையிலே அது சாதாரண சில மனிதர்களினால், புத்தி கூர்மையுள்ள அறிவாளிகள், ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் இவர்களினால் எதிர்வுகூறல்களை கூற முடியும். ஆனால் உறுதியாக கூற முடியாது. அவர்களால் இது நடந்துதான் ஆகும் என்று அடித்து சொல்ல முடியாது. வெறுமனே ஒரு எதிர்பார்ப்பாகத்தான் அவர்கள் சொல்வார்கள், அனுமானமாகத்தான் சொல்வார்கள். ஆனால் அல் குர்ஆன் அப்படி அல்ல, அடித்து சொல்கிறது. இப்படித்தான் நடக்கும், அப்படித்தான் நடக்கும், இப்படி நடக்காது, வாய்ப்பில்லை என்று மறுபேச்சுக்கிடமின்றி அல் குர்ஆன் கூறுகிறது. ஆனால் மனிதர்களை பொறுத்தவரை எதிர் கூறினாலும் கூட அவர்கள் தப்புவதற்கு ஏதாவது அங்கு இடங்களை வைத்திருப்பார்கள். ஆனால் அல் குர்ஆன் அப்படி வைக்கவில்லை. உறுதியாக அதில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது என்பதிலே 100க்கு 100 உறுதியுள்ள ஒருவருடைய செய்தியாக அல் குர்ஆன் பேசுகிறது. அது இஸ்லாத்தை பற்றி எப்படி பேசியது என்பதை நாங்கள் பார்த்தோம். அது எப்படி இன்று நடைமுறையிலே சாத்தியப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் சென்ற வகுப்பிலே பார்த்தோம். இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்க்க இருப்பது அல் குர்ஆன் சம்பந்தமான எதிர்வு கூறல், அல் குர்ஆன் கூறக்கூடிய எதிர்வு கூறலும் அதனுடைய நிலவரமும் என்பதைத்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த அல் குர்ஆனை பற்றி சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறான்? قُلْ لَئِنِ اجْتَمَعَتِ الْإِنسُ وَالْجِنُّ عَلَى أَنْ يَأْتُوا بِمِثْلِ هَذَا الْقُرْآنِ. நபியே, நீங்கள் சொல்லுங்கள், மனிதர்களும் ஜின்களும் இந்த அல் குர்ஆனை போன்ற ஒன்றை கொண்டு வருவதற்கு ஒன்று சேர்ந்தாலும் லா யஅதூன பிமிஸ்லி, அது போன்ற ஒன்றை அவர்களால் கொண்டு வர முடியாது. வலவ் கான பஅதுஹும் லிபஅதின் ஸஹீரா, அவர்கள் சிலர் சிலருக்கு உதவியாளர்களாக இருந்தாலும் சரி. சூரத்துல் இஸ்ரா 88வது வசனம். சூரத்துல் பக்கராவை அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது என்ன சொல்கிறான்? முழு குர்ஆன் அல்ல, ஒரு சூறாவையாவது அவர்கள் கொண்டு வரட்டும். ஃபஇல்லம் தஃஅலு, நீங்கள் அதனை செய்யவில்லை என்றால், வலன் தஃஅலு, ஒரு நாளும் செய்யவும் முடியாது. நீங்கள் செய்யவில்லை என்றால் மாத்திரமல்ல, செய்யவும் முடியாது, உங்களால் செய்யவே முடியாது என்று அல் குர்ஆன் சொல்கிறது. அன்பார்ந்த சகோதரர், இதிலே நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயம், ஃபஇல்லம் தஃஅலு வலன் தஃஅலு, நீங்கள் செய்ய மாட்டீர்கள், செய்ய முடியாது என்று அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்தி மறுக்கின்றான், உறுதியாக மறுக்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும், அரபிகளுக்கு மத்தியிலே கவியரங்குகள், கவி போட்டிகள் மிக காரசாரமாக நடக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலும் அந்த கவியரங்குகள் நடந்து கொண்டுதான் இருந்தன. இப்படியான ஒரு கட்டத்திலே இப்படி கவிதை போட்டிகள் எல்லாம் மிக விமர்சையாக நடைபெறக்கூடிய அந்த காலத்திலே ஒருவர் இப்படியான ஒரு சவாலை விடுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மனிதரால் அப்படி செய்ய முடியாது. ஏனென்றால் எவ்வளவுதான் சிறந்த முறையிலே கவிதை இயற்றினாலும், ஒரு கருத்தை சொன்னாலும், ஒரு ஆக்கத்தை படைத்தாலும், அதுக்கு பின்னால் வரக்கூடிய ஒருவர் தனது விமர்சனத்தை செய்வதற்கு ஆரம்பித்தால் எப்படியாவது ஒரு குறையை அவரால் கண்டுபிடித்து முடிய முடியும். எப்படியாவது ஒரு குறையை அவரால் இலகுவாக கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லாவிட்டால், குறை கண்டுபிடிக்காவிட்டாலும் இதைவிட சிறப்பாக இப்படி சொல்லி இருக்கலாம் என்றாவது அவர்களால் கூற முடியும். அன்பார்ந்த சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, இப்படியான சவாலை விடும் பொழுது ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான், அவர்களுடைய அந்த உரோசத்தை அது தூண்டிவிடும். இலக்கிய ரோசத்தை அது தூண்டிவிட்டால் அவர்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து போட்டிக்கு தயாராகினால் என்ன நடக்கும்? அவர்களில் ஒருவர் முன்வந்து, பெரிய நாவன்மை படைத்த ஒரு இலக்கியவாதி முன்வந்து, நான் இந்த அல் குர்ஆனுக்கு நிகரான ஒரு வார்த்தையை கொண்டு வருகிறேன், ஒரு அத்தியாயத்தை கொண்டு வருகிறேன் என்று முன்வந்து அதனை உருவாக்க, அதற்கு பின்னால் ஏனைய இலக்கியவாதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அதிலே கூடுதல் குறைத்தல் செய்து அதில் உள்ள பிழைகளை திருத்தி அதுகளுடைய எவ்வளவெல்லாம் அதனை இன்னும் முன்னேற்ற முடியுமோ, இன்னும் சீர்திருத்த முடியுமோ அப்படியெல்லாம் சீர்திருத்தி பின்னால் வரக்கூடியவர்கள் அதிலே மாற்றங்களை செய்து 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 அதனை சீராக்கி அல் குர்ஆனை மிஞ்சக்கூடிய ஒன்றை கொண்டு வராவிட்டாலும் ஒரு சில பகுதிகளாவது குர்ஆனுக்கு நிகரான விடயங்களை அவர்கள் கொண்டு வர முடியாது என்ற என்ன உத்தரவாதம் இருக்கிறது? அது மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய சவால் எப்படிப்பட்ட சவால், அல் குர்ஆனுடைய சவால் எப்படிப்பட்டது? தனது காலத்துக்கு மாத்திரம் உரியதல்ல, கியாமத்து வரைக்கும் அந்த சவால் கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு சவாலாக இருக்கிறது. ஒரு மனிதருக்கு வேண்டுமானால் தனது காலத்து மக்களுக்கு மாத்திரம் சவால் விட்டு செல்லலாம். கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் சவால் விடுவது என்று சொன்னால் சாதாரண ஒரு விடயமா கற்பனை செய்ய முடியாது. எனவே அன்பார்ந்த சகோதரர், எனவே இப்படி ஒரு சவால் விடுவதாக இருந்தால் அவருக்கு இறை செய்தி வந்தால் மாத்திரம்தான் முடியும். முழு உலகம் யாருடைய கண்ட்ரோலிலே இருக்கிறதோ அவரிடமிருந்து செய்தி வந்தால் மாத்திரம்தான், அவனுடைய சவால் மாத்திரம்தான் இவ்வாறு இருக்க முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நாங்கள் பார்க்கிறோம், அல் குர்ஆனை எதிர்த்து போட்டியிட வந்த எல்லோருமே தோல்வியைத்தான் கண்டு சென்றிருக்கிறார்கள், அவமானத்தை தான் தழுவி இருக்கிறார்கள். யாருமே வெற்றியின் கம்பத்தின் பக்கம் நெருங்கக்கூட இல்லை என்பதை நாங்கள் வரலாற்றிலே பார்க்கின்றோம். இது முதலாவது இஸ்லாத்தினுடைய எதிர்காலத்தை பற்றி அல் குர்ஆன் கூறியது அப்படியே நடந்திருக்கிறது. இரண்டாவது அல் குர்ஆனை பற்றி கூறியதும் அப்படியே நடந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, பாருங்கள், மனிதர்கள் மாத்திரம் ஜின்களையும் சேர்த்துக் கொண்டு அல்லாஹ் தஆலா சவால் விடுகிறார். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு சவால்! இதைவிட அல் குர்ஆன் இறைவேதம் என்பதற்கான எந்த விதமான ஆதாரமும் எங்களுக்கு அவசியமில்லை. அடுத்ததாக நாங்கள் பார்த்தால் நபி அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி, அவருடைய பாதுகாப்பை பற்றி அல் குர்ஆன் எப்படி பேசுகிறது? அல் குர்ஆன் அல் குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, சூரத்துல் மாயிதா 67வது வசனம். அந்த வசனம் நபி அவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் அழிவும் ஏற்படாமல், ஆபத்தும் ஏற்படாமல் பாதுகாப்பதற்கான உத்தரவாதத்தை பொறுப்பேற்றிருக்கிறது. என்ன வசனம் அது? யா அய்யுஹர் ரசூலு பல்லிக் மா உன்சில இலைக மின் ரப்பிக். இறை தூதரே, உங்களுக்கு உமது இறைவனிடமிருந்து வரக்கூடியவற்றை நீங்கள் எடுத்துரையுங்கள். வ இல்லம் தஃஅல், நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை என்றால் ஃபமா பல்லக்த ரிசாலதா, அவனுடைய தூதை எத்தி வைத்தவராக மாற மாட்டீர். வல்லாஹு யஅஸிமுக மினன் நாஸ், அல்லாஹ் தான் மனிதரிடத்திலிருந்து உங்களை பாதுகாப்பவன் என்று அல் குர்ஆன் வசனம் சொல்கிறது. இப்படியான ஒரு உத்தரவாதத்தை, பாதுகாப்பு உத்தரவாதத்தை எந்த ஒரு மனிதராலும் வழங்க முடியாது. அது எவ்வளவு மெய்ப்பாதுகாவலர்கள் புடைசூழ இருக்கக்கூடிய ஒரு அரசராக இருந்தாலும் சரி, அவருக்கு முன்னாலும் பின்னாலும் படைகள் பாதுகாக்க புடைசூழ செல்லக்கூடிய ஒரு அரசராக இருந்தாலும் கூட அவருக்கும் இப்படியான உத்தரவாதம் கிடையாது. ஏன்? எத்தனையோ அரசர்கள் தமது பவனியிலே தனது படைகள் புடைசூழ மெய்ப்பாதுகாவலர்கள் சகிதம் சென்று கொண்டிருக்கும் பொழுதே படுகொலை செய்யப்பட்ட எத்தனையோ சம்பவங்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல்லாஹ்வுடைய வார்த்தையை எப்படி நம்பினார்கள் என்பதை பாருங்கள். ஹதீஸில் இடம்பெறுகிறது, திர்மிதி, ஹாக்கிம் போன்ற நூல்களில் ஆயிஷா அவர்களும் தபரானியிலே அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கள் இரவு நேரத்திலே பாதுகாக்கக்கூடிய வளமை இருந்தது. பாதுகாவலர்கள் போட்டு நபி அவர்களை பாதுகாப்பார்கள், யாரும் தாக்கிவிடாமல். இந்த வசனம் இறங்கிய பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியான மெய் பாதுகாவலர்கள் எடுத்துக்கொள்வதை விட்டுவிட்டார்கள். வந்து சொன்னார்கள் மக்களை பார்த்து, யா அய்யுஹன்னாஸ் இன்சரிஃபு ஃபகத் அஸமனி அல்லாஹ், மனிதர்களே என்னை விட்டு நீங்கள் சென்று விடலாம், என்னை அல்லாஹ் தஆலா பாதுகாப்பதாக உத்தரவாதம் அளித்து விட்டான். சுப்ஹானல்லாஹ். எனவே இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த பாதுகாப்பினுடைய விளைவு என்ன? மரணம் அவர்களுடைய பாதடியின், அவர்களுடைய காலடியின் வாரை விட மரணம் அவர்களுக்கு நெருக்கமாக வந்த சமயங்களிலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை பாதுகாத்தார். அல்லாஹ் தஆலா அவர்களை பாதுகாத்தான் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த சம்பவத்தை நாங்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹீஹ் இப்னு ஹிப்பான் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் சஹீஹ் முஸ்லிம் இந்த ஹதீஸ் ஜாபிர் ரலியல்லாஹு மூலமாக அறிவிக்கப்படுகிறது. ஒரு முறை நாங்கள் பிரயாணத்திலே வழமையாக சென்றால் ஏதாவது தங்குமிடம் வந்தால் அந்த இடத்திலே நிழல் தரக்கூடிய மரம் இருந்தால் அதனை நபி அவர்களுக்கு நாங்கள் விட்டு விடுவோம். அப்படி ஒரு முறை நாங்கள் தாத்துர் ரிகா என்ற யுத்தத்துக்கு சென்று வரக்கூடிய நேரத்திலே தாத்துர் ரிகா என்ற இடத்திலே இருந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு ஒரு மரத்தின் நிழலிலே தங்கி ஓய்வெடுத்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் அவருடைய வாளை மரத்திலே அவர்கள் தொங்கவிட்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு காஃபிர், ஒரு இணை வைப்பாளர் வந்து அந்த வாளை எடுத்து நபி அவர்களை நோக்கி ஓங்கிக் கொண்டு, எனக்கு நீ அஞ்சுகின்றீரா இப்பொழுது என்று கேட்கிறார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று சொன்ன பொழுது அவன் கேட்கிறான், யார் என்னிடமிருந்து உன்னை யார் பாதுகாக்க முடியும் இந்த கட்டத்திலே என்று அவன் கேட்கின்றான். அப்பொழுது அல்லாஹு யம்னஉனி மின்க், அல்லாஹு தஆலா உன்னை விட்டும் என்னை பாதுகாப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியோடு சொல்கிறார்கள். வாய் சைஃப, வாளை விட்டு வைத்து விட்டு செல் என்று சொன்னார்கள். உடனே அவன் வாளை வைத்து விட்டு செல்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படி நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே இந்த சம்பவம் எப்பொழுது நடக்கிறது என்று சொன்னால், எந்த யுத்தத்திலே, இந்த யுத்தத்திலே தொழக்கூடிய தொழுகை கடமையாக்கப்பட்ட யுத்தம் தான் இது. அதாவது பாதுகாப்பு மிகவும் குறைந்திருந்த சந்தர்ப்பம், பாதுகாப்பின்மையின் காரணத்தினால் தொழுகையினுடைய சிஸ்டத்தையே கூட அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா மாற்றி புதிய ஒரு விதத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த மிக ஆபத்தான சந்தர்ப்பத்தில் தான் இந்த சம்பவம் நடக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்படி மிகவும் ஆபத்தான சூழலில் கூட அல்லாஹ் தஆலா நபி அவர்களை பாதுகாத்திருக்கிறார். எனவே இது அந்த குர்ஆனுடைய வாக்குறுதியினுடைய பின்விளைவு தான் இது. எனவே இது அல் குர்ஆன் இறைவேதம் என்பதற்கான மிக தெளிவான ஒரு ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாங்கள் ஹுனைன் யுத்தத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், முழு நபித்தோழர்கள் நபி அவர்களை விட்டு விரண்டோடிய சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் அந்த காபிர்களை நோக்கி தனியாக சென்று கொண்டிருக்கிறார்கள், அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர்களுடைய அந்த ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை பிடித்து இருக்கிறார்கள். அந்த ஒட்டகம் விரைவாக அந்த எதிரிகளை நோக்கி சென்று விடக்கூடாது என்பதற்காக அந்த எதிரிகளும் நபி அவர்களை நோக்கி விரைந்து வருகிறார்கள். அவர்கள் நபி அவர்களை சூழ்ந்து கொண்ட பொழுதும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தை விட்டு அகலவில்லை. மாற்றமாக என்ன சொன்னார்கள்? அனன் நபியு லா கதிப், நான் தான் உண்மையான நபி, நான் பொய்யன் அல்ல, நான் அனபுல் அப்துல் முத்தலிபுடைய பிள்ளையாக இருக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சப்தமிட்டு கூவுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், நான் இங்குதான் இருக்கிறேன், முடியுமானால் என்னை தாக்கிக் கொள்ளுங்கள் பார்க்கலாம் என்ற கருத்து சொல்லக்கூடிய விதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சவால் அமைந்திருக்கிறது. இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அவர்களை தனது மலக்குமார்களை கொண்டு பாதுகாத்தான். அவர்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் இந்த கட்டத்திலே கூட நிகழவில்லை என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனது தூதுப்பணி முடியும் வரைக்கும் எந்த விதமான ஆபத்துக்களும் நிகழாமல் நபி அவர்களை பாதுகாத்தான் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே நாங்கள் எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த முஸ்லிம்களுடைய எதிர்காலத்தை பற்றி அல் குர்ஆனிலே சொல்கிறான், அது எப்படி அல் குர்ஆனிலே சொன்னது போல அப்படியே சாத்தியமாக இருக்கிறது என்ற விடயங்களை பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.